செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உலக பிரசித்தி பெற்ற vedanthangal பறவைகள் சரணாலயம் உள்ளது. இந்த சரணாலயத்தில் இனப்பெருக்கத்திற்காக ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் பல்வேறு நாடுகளிலிருந்து பறவைகள் குவிவது வழக்கம். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையால் vedanthangal பகுதியில் உள்ள ஏரியில் 10 அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனால் ஆஸ்திரேலியா, சைபீரியா, கனடா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து பறவைகள் இங்கு குவிந்து வருகின்றன. நத்தை குத்தி நாரை, பாம்புத்தாரா, கூழைக்கடா, நீர்க்காகம், வெள்ளை அரிவாள் மூக்கன் உள்ளிட்ட 10,000-த்திற்கும் மேற்பட்ட பறவைகள் குவிந்துள்ளதால் காணுமிடமெல்லாம் பறவைகள் மையமாய் காட்சியளிக்கின்றன. பறவைகளை காண சரணாலயத்தில் சுற்றுலா பயணிகள் குவிவார்கள் என்பதால் பராமரிப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சரணாலயத்திற்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பைகள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு பணியையும் வனத்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர்.